தனது சர்ச்சை பேச்சு குறித்து mahavishnu விரைவில் விளக்கம் அளிப்பார் என்று பரம்பொருள் அறக்கட்டளை தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வீடியோ மூலம் விளக்கம் அளிக்க உள்ளார் என்றும் பரம்பொருள் அறக்கட்டளை தெரிவித்திருக்கிறது. அசோக் நகர் அரசு பள்ளியில் மாணவிகள் மத்தியில் உரையாற்றிய mahavishnu சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் தனது சர்ச்சை பேச்சு குறித்து mahavishnu விரைவில் விளக்கம் அளிப்பார் என்று பரம்பொருள் அறக்கட்டளை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, விவரங்கள்.
அதாவது நந்தா, தற்பொழுது சென்னையில் இருக்கக்கூடிய பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற சொற்பொழிவு நிகழ்ச்சியானது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாது mahavishnu என்பவர் மீது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இன்று அவரது தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய திருப்பூர் குளத்துப்பாளையம் பகுதியில் இருக்கும் அவரது அறக்கட்டளையில் தொடர்ந்து போலீசார் இன்று விசாரணை மேற்கொண்டனர். அவரிடம் எவ்வாறு அவருக்கான பொருளாதார வசதிகள் எவ்வாறு வருகிறது, அவரது பூர்வீகம், அவரது பிறந்த இடம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களும் போலீசாரால் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இவர்களுக்கு எந்தெந்த பகுதியில் கிளைகள் இருக்கிறது என பல விஷயங்களையும் போலீசார் இன்று சேகரித்திருக்கின்றனர். இவரது பரம்பொருள் அறக்கட்டளைக்கு தமிழகத்தின் திருப்பூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம் தவிர்த்து இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சிட்னி என பல்வேறு இடங்களில் இவருக்கான கிளைகள் அமைந்திருக்கிறது. இந்நிலையில் தற்பொழுது இவரது தரப்பிலிருந்து ஒரு வீடியோ விளக்கம் மற்றும் நேரடியாக தான் ஆஜராக இருப்பதாகவும் ஒரு விளக்கமானது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது இந்த அறக்கட்டளையில் பணியாற்றக்கூடிய நபர்களிடம் நாம் விசாரித்த பொழுது அவர்கள் கூறுகையில், விரைவில் mahavishnu நேரடியாக போலீசார் முன்பு வரப்பதாகவும் தன் தரப்பிலிருந்து வீடியோ மற்றும் விளக்கங்களை அவர் அளிக்க உள்ளதாகவும் அவர்களுக்கு தகவல் கிடைத்திருப்பதாக நம்மிடையே தெரிவித்திருக்கின்றனர். தற்பொழுது இன்று முழுவதும் அவருக்கான செய்திகள், அதாவது இந்த சர்ச்சை தொடர்பான செய்திகள் பரவி.
தனது சர்ச்சை பேச்சு குறித்து விரைவில் mahavishnu விளக்கம் அளிக்கிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்டும். விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.